தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 70 அடி இருக்குங்க. 70 அடி இருக்கும். இது வந்தவாசி டு உத்திரமேரூர் ஸ்டேட் ஹைவேங்க. இது ஒரு அருமையான சைட்டு. ஒரு ஃபார்ம் ஹவுஸுக்கு, ஒரு கம்பெனி கட்டுறதுக்கு நல்ல தரமான இடம். இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 70 அடி இருக்குங்க. அருமையான சைட்டு. சைட்டுக்குள்ளே போகிறேன். 25 சென்ட்டுங்க. இது ஒரு ஸ்டேட் ஹைவேல இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு அருமையான புஞ்ச இடம். இந்த மெயின் ரோட்டில் இது மாதிரி கம்மியான இடம் வந்து கிடைக்கிறது ரொம்ப அரிதுங்க. இது 25 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 1,20,000 ரூபா சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. நீங்கள் வந்து எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டும் போய் காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனராண்ட பேசிக்கலாம். இது ஒரு அருமையான சைட்டுங்க. பவுண்ட்ரி ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்கள். இடம் வந்து ஸ்கொயராக தாங்குது. 70 அடி ஃப்ரண்டேஜுங்க. பெண்டு கிண்டு ஒன்றும் இல்லை. ஃபார்ம் ஹவுஸ் வச்சுக்கலாம், இல்லை ஒரு வீடு கட்டி கூட குடியேறலாம். நம்ம காஞ்சிபுரம் டு வந்தவாசி மெயின் ரோட்லேருந்து சைட்டு 3 கிலோமீட்டர் வரும். நம்ம உத்திரமேரூர் டு வடுவூர் ஹாஸ்பிட்டல்லேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு ஸ்டேட் ஹைவேங்க. இது தேசிய நெடுஞ்சாலை தான். இது ஒரு அருமையான சைட்டு. ஒரு ஏக்கர் 1,20,000 ரூபாங்க ரேட்டு. இந்த விலை வந்து இறுதியான விலையில் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தாங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து வந்து இடம் பிடிச்சதுன்னா நேராக ஓனர்கிட்ட பேசிக்கலாம். உங்களிடம் வந்து விற்பனைக்கு இடங்கள் இருந்தால் எங்கள் நேரடியாக அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தருகிறோம் நாங்கள். இது மொத்தம் 25 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 1,20,000 ரூபாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.